ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து குறைந்துள்ளது. இது குறித்தான முழுமையான தகவல்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மரினி. தொடர்ந்து ஒரு வார காலமாகவே காவிரி நீர்பிடிப்பு பகுதியில கனமழை பெய்து வந்த நிலையில தற்போது ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து அதிகரித்திருந்த நிலையில இன்று காலை ஒகேனக்கல் பகுதியில நீர்வரத்து முற்றிலும் குறைந்ததுனால நேற்று மாலை தமிழக எல்லை பகுதியான பில்லிகுண்டுக்கு நீர்வரத்து நாலாயிரத்தி ஐநூறு கனஅடியாக இருந்த நீர்வரத்து இன்று காலை படிப்படியாக குறைந்து மூவாயிரம் கனஅடியாக குறைந்துள்ளது. தொடர்ந்து காவிரி நீர்பிடிப்பு பகுதியில இரண்டு நாட்களாகவே கனமழை பெய்து வந்தால் மேலும் நீர்வரத்து அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஹரிணி.
விவரங்களுக்கு நன்றி மாதையன்.